மௌனமாக இருக்க வேண்டிய ஐந்து சூழ்நிலைகள். முதலாவது, சட்டென்று உணர்ச்சி வசப்படும் கோபக்கார மனிதர்களிடம் இரண்டு குணங்களை வெளிப்படுத்துங்கள். ஒன்று சிரித்த முகம், மற்றொன்று மௌனம். கடும் சொற்கள் கோபத்தை எழுப்பும், கனிவான வார்த்தைகள் சினத்தை ஆற்றும். இரண்டு நபர்களுக்கு இடையில் சண்டை ஏற்பட்டால் அதில் தலையிடாமல் இரண்டு பேரும் முக்கியம் என்ற மனநிலையில் ஒதுங்கி இருந்தால் உங்கள் மௌனம் கலகத்தை அமர்த்தி இரண்டு பேரையும் மீண்டும் இணைத்துவிடும். பேச்சை விட செயல்தான் மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும் என்பதால் பதில் சொல்வதில் அதிக ஆர்வம் காட்டாமல் எதையும் செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் செய்யாத விஷயத்தை செய்ததாக ஒருவர் கூறும் பொழுது ஆத்திரப்படாதீர்கள். அவர்கள் சொல்வதினால் நீங்கள் பொல்லாதவர்களாவதில்லை. நியாயம் தலை தூக்கும் இடத்தில் வாயை மூடிக்கொள்ளுங்கள். வாயை மூட மறந்தவர்களில் பலர் இன்றும் மனக்குழப்பத்தில் இருக்கிறார்கள்.